கணவர் நல்ல நறுமணம். என்ன நறுமணம்னா என்ன? நல்ல அத்தரை பூசிக்கிட்டு வெள்ளை ஜொலிமா போறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வந்தோடனே ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள வந்தோடனே முதல்ல பல்லு விளக்குவாங்க. பல்லு விளக்கிட்டு தான் என் பக்கத்திலே வருவாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்குதுங்க அது மாதிரி பழக்கம். ஒழு செய்யும்போது கூட மிஸ்வாக் செய்வது ரொம்ப குறைவு. மிஸ்வாக் செய்வது ரொம்ப குறைவு. ஃபர்ல மட்டும் செஞ்சா போதும், மூஞ்ச கழுவிட்டு கையை கழுவிட்டு அவ்வளவு அவசரமா ஓடுறோம். ஒரு மிஸ்வாக் செய்யறது இல்லை, மிஸ்வாக் குச்சி இல்லை, கையை கொண்டு விரலை கொண்டு கழுவலாம், செய்யறோமா? இல்லை. இதுல இன்னொரு வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், நிறைய ஆண்கள், வருத்தப்படாதீங்க, நிறைய ஆண்கள் சில பேரு என்ன செய்றாங்க, சிகரெட்டு பீடி இதெல்லாம் குடிக்கிறாங்க. இன்னும் சிலர்களும் மதுபானங்களும் மறந்துறாங்க. இந்த துர்நாற்றத்தோடு ஒரு நாளைக்கு பல்லு விளக்குனாலே, பல்லு விளக்கல அப்படின்னு சொன்னாலே வாயில எந்த நாத்தம் அடிக்குது. ஆனா இதை குடிச்சிட்டு மனைவிடத்துல போனா எப்படி சந்தோஷமா இருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. இதே நிலையை அப்படி மாத்தி பாருங்களேன், அவங்க குடிச்சிருந்தாங்க, நம்ம ஏத்துக்குவோமா? இப்ப நமக்கு ஒரு சட்டம், அவர்களுக்கு ஒரு சட்டம் அல்ல. நல்ல குணத்தோடு அவர்களை பார்க்க வேண்டும். காலையில எந்திரிச்சோமா முகத்தை கழுவணும், உடையை சுத்தமா வைக்கணும், உடலை சுத்தமா வைக்கணும், பேச்சுவார்த்தையை சுத்தமா வைக்கணும். இது மாதிரி எல்லா விதமான நல்ல குணங்கள் யாரிடத்திலே இருக்கின்றதோ அந்த கணவரை அந்த பெண் தேர்ந்தெடுப்பாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார். கொஞ்சம் நம்மள்ட்ட அது மாதிரி தவறான விஷயங்கள் எல்லாம் மார்க்கத்துல இல்லாதது. பீடி சிகரெட் மார்க்கத்துல இருக்குது, ரசூலா குடிச்சிருக்காங்களா சொல்லுங்க பாப்போம்? இல்ல. நாம் ஏன் குடிக்கிறோம்? நாம் ஏன் மார்க்கத்தில் இல்லாத குடிச்சு நம்முடைய உடல்